உத்திர நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த குணாதிசயம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அவங்க எப்படி செய்யணும், எப்படி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம், சூட்சுமமான விஷயங்களை எல்லாம். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நட்சத்திரம். சிவபெருமானாக இருந்தாலும் சரி, ஆண்டாளாக இருந்தாலும் சரி, பெருமாளை சேர்ந்தது. சிவபெருமான் பார்வதி அன்னையை சேர்ந்தது. முருகப்பெருமான் வள்ளியை மணம் செய்தது. அதே மாதிரி ஹரிஹர புத்திர சம்மேளனம் நடைபெற்றது. அதனால் ஐயப்பன் அவதாரம் செய்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் தான் நடந்தது. அதனால் உத்திர நட்சத்திரக்காரங்க எல்லா தெய்வத்துடனும் சம்பந்தப்பட்டவர்கள். uthiram அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பெயர். உத்திர நட்சத்திரக்காரங்கள் பொதுவாகவே பார்த்தோம்னா சூரிய தசையிலே தான் பிறப்பார்கள். சூரிய தசை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஆளுமையான கிரகமாக இருக்கக்கூடிய திசையில பிறக்கிறதுனால இவங்களுக்கும் இவங்களுடைய குணாதிசயம் சிறு வயதிலேயே ஒரு சிறப்பாகவே இருக்கும். சிறு வயதிலே நல்ல தோற்றத்துடன் சரீரமான அஜானுபாகுவான நல்ல வளர்ச்சிகள் இவர்களுக்கு இருக்கும். சிறு வயதிலேயே இவர்களுக்கு மழலை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சிறு வயசுல சில பேருக்கான எட்டு வயசு வரைக்கும், அந்த பத்து வயசு வரைக்கும் கூட மழலை பேச இருக்கும். ஆனால் இவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே முதிர்ச்சியான பேச்சை வெளிப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். நல்ல தெளிவாக பேசுறது, எந்த செயலிலும் பளிச்சுன்னு நடந்து கொள்ளுவதே, பளிச்சுன்னு ஒரு பெரியவர்களுக்கான முதிர்ச்சி சிறு வயதிலேயே வந்துடும் உங்களுக்கு. சூரிய திசை முடிந்தவுடன் வரக்கூடிய சந்திர தசை பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயத்திலே இன்னொரு இடத்திற்கோ அல்லது வெளியூருக்கோ வெளி இடத்திற்கோ போக வேண்டிய சூழ்நிலைகளை இவர்களுக்கு உருவாக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு ஒன்று பன்னிரெண்டு அல்லது பதினொன்றுக்கான தசையாக அந்த சந்திர திசை வருவதனாலே வெளியூர் அல்லது வெளியிடம் ஒரு படிப்பு சார்ந்த விஷயத்திற்கான ஒரு தேடல் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் இவங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய, அதாவது இவங்களுடைய பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இதுவரை இருக்கக்கூடிய அந்த சமயத்துல தான் இவங்களுக்கு செவ்வாய் தசை வரும். இந்த செவ்வாய் தசை அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத இவங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கும், நல்ல வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி இருபத்தி அஞ்சுலேருந்தே முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு வரை வரக்கூடியதுல அந்த ராகு தசை வரும். இந்த ராகு தசை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய தசை இவங்களுக்கு. பல நல்ல விஷயங்களை இவர்களுக்கு கொடுத்தாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய ராகு தசை அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியான வளர்ச்சிகள் இருக்கும், அதற்கு உண்டான அங்கீகாரத்தை இவங்களுக்கு கொடுக்காது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கைகளை கொடுக்கும், ஆனால் அடிக்கடி பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம், அதாவது ஒரு செயல் செய்து அதுலேருந்து பலன் கிடைக்குமே தவிர அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கக்கூடிய ராகு தசையில அது நடக்கும்.
அதன் மேல் அதாவது முப்பது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அடுத்து இந்த ராகு தசை போய் அடுத்து குரு தசை வரும். இந்த குரு தசை உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அமோகமான தசைன்னு சொல்லலாம். ஏன் என்றால் ஒன்று ஐந்துக்கு உடையவனாக இருப்பார் அல்லது நாலுக்கு உடையவனாக இருப்பார். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஐந்துக்கு உடையவர், உத்திர நட்சத்திரம் கன்னியா ராசிக்காரங்களுக்கு நாலுக்கு உடையவர் குரு பகவான், நாலு ஏழுக்கும் உடையவர் கன்னிராசிக்காரங்களுக்கு. ஆக திருமணம் நடைபெற்று திருமண வாழ்க்கை சுபிக்ஷமாக இருப்பது, குழந்தைகள் பிறப்பது, நல்ல வசதி வாய்ப்புகள், வீடு வாகனம் அப்படிங்கிற அமைப்பு எல்லாம் தருவதை இவங்க எப்போ அனுபவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு தசையில தான். குரு தசை முன் சொன்ன மாதிரி தான் ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த குரு தசை நல்ல பலனை இவர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த சிறு வயதில் அந்த முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ராகு தசையில தாய் தந்தையருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சூரியனினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால ஒன்றாவது எண் ரொம்ப ஒரு லக்கியா இருக்கும் அவங்களுக்கு, ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்ணாக அமையும் உத்திர நட்சத்திரக்காரங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சிம்ம ராசிக்கும் உத்திர நட்சத்திரக்காரங்க கன்னி ராசிக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் என்றால் உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில வரும், மீதம் வரக்கூடிய ரெண்டு மூணு நாலு எல்லாம் கன்னி ராசியில வந்துடும். இந்த உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரங்களுடைய குணாதிசயம் ரொம்ப டாப்பா இருக்கும். ரொம்ப அதீதமான நல்ல உயரிய குணம், எந்த விஷயத்திலும் மிடுக்கான ஒரு தோற்றம், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு சொல்வது போல அந்த இடத்துல இவங்க போனாலே எல்லாரினுடைய கருத்து எல்லாரினுடைய கண்ணு இவர்கள் மீது இருக்கும்படியான ஒரு தோற்றம், அது மாதிரியான இவர்களுக்கு புகழ் எந்த இடத்திலேயுமே இருந்து கொண்டே இருக்கும் உத்திரம் சிம்மத்திற்கு. உத்திர நட்சத்திரம் கன்னி ராசிக்காரங்க அப்ப அவ்வளவு தூரம் இல்லையானா இருப்பாங்க. இருந்த போதிலும் இவர்கள் ஒரு கிங் மேக்கராக இருப்பார்கள். உத்திரம் சிம்மம் கிங்காகவே இருப்பார்கள். இவர்கள் வந்து ஒரு ராஜாவை உருவாக்குபவர்களாக கன்னி இருப்பாங்க, ராஜாவாகவே வந்து சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் சிம்மத்துக்கு மட்டும் ஒரு என்ன ஒரு குணாதிசயம், ஏன் இப்படி ஒரு அதீதமான விஷயங்கள் வருதுன்னா உத்திரத்தினுடைய ராசியாதிபதியும் சூரியன், நட்சத்திராதிபதியும் சூரியன். உத்திரம் சிம்மத்திற்கு ராசியாதிபதி சூரியன், நட்சத்திராதிபதி சூரியன். ஆனா உத்திரம் கன்னிக்கு நட்சத்திராதிபதி சூரியன், ராசியாதிபதி புதனா மாறிடுவார். அதனால இவங்களுக்கு அந்த உத்திரம் சிம்மத்திற்கு மட்டும் ஒரு விஷயம் அதீதமான ஒரு பலன் ஒரு டாப்பா இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அதனால சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த சூரிய தசை இளமையிலேயே வருகின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராகு தசை தாண்டி அடுத்து வரக்கூடிய குரு தசையில பல முன்னேற்றங்களை, அதிகப்படியான நல்ல சாதனைகளை இவர்கள் படைப்பார்கள் உத்திரம் சிம்மம். அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் கன்னியா ராசிக்காரங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கடினமான போராட்டம் செய்து நல்ல படிப்பு, அதே மாதிரி வந்து சொந்தமாக வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாம் தாமாக சேர்க்கக்கூடிய விஷயங்கள் இவங்களிடம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் சொத்துக்களும் இவர்களுக்கு வந்த போதிலும் இவைகள் இவர்கள் அவைகற்றை அதிகரிக்கக்கூடிய நன்மைகள் இவர்களுக்கு ஏற்படுகின்றது. குறிப்பாக இந்த உத்திர நட்சத்திரக்காரங்கள் வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லா செய்யணும். பெருமாள், ஆண்டாள் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த பங்குனி உத்தரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் ஆண்டாள் கல்யாணம் நடைபெற்றது, ஹரிஹர புத்திரன் அவதாரம் செய்தது. பாற்கடலை கடைவதற்காக தேவர்களும் அசுரர்களுமாக மேரு மலையை மத்தாக கொண்டு இந்த வாசுகிங்கிற பாம்பை கயிறாக கொண்டு கடைந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான். அதனால உத்திர நட்சத்திரக்காரங்க முக்கியமாக வந்து இரண்டு விதமான விஷயத்தை கோட்பாடை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று என்ன அப்படின்னா பெரியவர்கள் வழிபாடு, குருநாதர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, சித்த புருஷர்களினுடைய வழிபாடை செய்ய வேண்டும். பௌர்ணமி தினத்திலே வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தால் ஒரு வியாழக்கிழமை, வாரத்துக்கு வரக்கூடிய வியாழக்கிழமையிலோ அல்லது மாதத்திற்கு வரக்கூடிய பௌர்ணமி தினத்திலோ மௌன விரதம் எடுப்பது உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை அதிகமாகவே கொடுக்கும். இது மாதிரி பெரியவங்கள், அதே மாதிரி மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், சித்த புருஷர்கள், ஞானிகளினுடைய வழிபாடை செய்து வந்தார்களே ஆனால் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையிலே பல நன்மைகளும் பல சுபிக்ஷங்களும் ஏற்படும். சிவாய நமः.